ஏழாவது வார டிஆர்பியில் டாப் 5ல இடம் பிடித்த சீரியல்கள் எது எது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வியாழக்கிழமை வந்ததும் சின்னத்திரை கலைஞர்கள் எதை பார்க்குறாங்களோ இல்லையோ டிஆர்பி என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்குறாங்க. ஸோ போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் அவ்வளோவா வித்தியாசம் இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிற விதமாக எந்த ஒரு தொலைக்காட்சி கதைக்களமும் கடந்த வாரம் அமையலை அப்படின்னே சொல்லலாம். சரி, மற்றதை பற்றி பேசாமல் டைரெக்டாக டிஆர்பி பக்கம் போகலாம். ஸோ சிங்கப்பெண்ணை சீரியல் தான் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே இந்த வாரமும் முதலிடத்தில் இருக்குது. ஸோ 9.62 புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்குது. அன்பு, ஆனந்தி, மகேஷ் முக்கோண காதல் கதையில் ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே திருப்பங்களோட இந்த கதை போயிட்டுருக்குது. அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல மூன்று முடிச்சு சீரியல் பார்த்தீங்கன்னா 9.57 புள்ளிகளை பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதே போல் மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கயல் சீரியல் இருக்குது. ஸோ இதுவுமே சன் டிவி சீரியல் தான். 9.39 புள்ளிகளை பெற்று மூணாவது இடத்துல இருக்குது. நான்காவது இடத்துல பார்த்தீங்கன்னா 8.29 புள்ளிகளை பெற்று சன் டிவியினுடைய மருமகள் சீரியல் தான் வந்துட்டு நான்காவது இடத்துல இருக்குது. ஸோ அதே போல் ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி சீரியலான சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா 8.21 புள்ளிகளை பெற்று இந்த வாரம் ஐந்தாவது இடத்துல இருக்குது. ஸோ ஓவரால் டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் ஐந்தாவது இடத்துல இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தவரை இதுதான் டாப் டிஆர்பி ரேட்டிங்கில் இருக்கிற சீரியல். ஸோ எனவே இந்த டாப் 5ல உங்களுடைய ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.